திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே கடுவெளி பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற கடுவெளி சித்தர் கோவிலில் கார்த்திகை மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. சிவபெருமான் பரமநாதருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து கோவில் முன்பு பனை ஓலைகளால் அமைக்கப்பட்ட சொக்கப்பனை கொளுத்தும் நிகழ்வு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கோவிலை சுற்றி எடுத்து வரப்பட்ட தீபம் கோவில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த சொக்கப்பனைக்கு தீபாராதனை காட்டப்பட்டு கொளுத்தப்பட்டது. அப்போது பக்தர்கள் அண்ணாமலையாருக்கு அரோகரா என பக்தி பரவசம் முழக்கமிட்டனர். தொடர்ந்து சிவபெருமான், பரமநாதர், அம்பாள் மற்றும் கடுவெளி சித்தருக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அப்போது திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
அரோகரா அரோகரா அரோகரா.
ஈசான சர்வவித்யானா ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோ மேஸ்து சதா சிவம் பராம்பிகா சமேத பரமன். பிரசாதம் வாங்கி வச்சுட்டு போகிறீங்களா? இல்லை வந்து வாங்கிக்கிறீங்களா?
வாங்கிட்டு
அடுத்து அண்ணாமலை தீபம்.
ஆமாம்.
இதுக்கு வருவாக தீபம்.
ஆமாம், இது
கார்டு போட்டு பௌர்ணமி கார்டு வாங்கி கொடுங்க. வேண்டாம், அவங்களுக்கு தான் கொண்டு கொடுக்கணும். வாங்கிட்டோம்.